சகல கலைகளையும் அளிக்கும் வித்யாலட்சுமி. பிரசாத சுரேஸ்வரி பாரதி பார்கவி சோக விநாசினி ரத்னமயே மணிமய பூஷித கர்ண விபூஷண சாந்தி சமாவ்ருத ஹாஸ்யமுகே நவநிதி தாயினி கலிமல ஹாரிணி காமித பலப்ரத ஹஸ்தயுதே ஜெய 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 ஹே மதுசூதன காமினி வித்யாலட்சுமி சதா பாலயமாம். பொருள்: தேவர்களாலும் மற்றும் உள்ள முனிவர்களாலும் வணங்கப்படும் அன்னையே, கலையே வடிவான தாயே, பிருகு முனிவரின் தவ மகளாக உதித்த திருமகளே, துயரங்களை போக்கி அருள்பவளே, ரத்னமயமான நவமணி குண்டலங்களை அணிந்திருப்பவளே, சாந்தமான தோற்றத்துடன் காட்சி தந்து அடியவர்களின் சகல பாவங்களையும் போக்கி அவர்கள் விரும்பும் நலன்களை அளிப்பவளே, மாயவன் மதுசூதனனின் மனம் கவர்ந்த நாயகியான வித்யாலட்சுமியே காப்பாயாக. நன்றி.